ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஆமாம்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
எண்ணற்ற தெய்வங்கள் நமது திருநாட்டிலே, குறிப்பாக தமிழகத்திலே பல வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அம்மன் வழிபாடு என்பது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே காளியம்மனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது ஆதிசக்தி காளியம்மன், ஓம் சக்தி காளியம்மன் திருக்கோவிலினுடைய குருக்கள் சிவ ஆகம சிவா திரு சபாபதி குருக்கள் அவர்கள் காளியம்மன் வழிபாடு குறித்தும் அம்மனுடைய சிறப்புகள் குறித்தும் அவருடன் கலந்து நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் சுவாமி.
வணக்கம் வணக்கம்.
இப்போ காளியம்மன் வழிபாடு, அம்மனுடைய சிறப்புகள், காளியம்மனுடைய தோற்றம்,
ஆ ம் ஆ
சாஸ்திரங்கள் ஆகமங்கள் என்ன சொல்லுது?
ஆ பொதுவாக காளியம்மன் வந்து உலகத்திற்கு முதன் முதலாக இந்த உலகத்தை தோன்றி உலகத்தை பிரபஞ்சத்தை உருவாக்கி அதுக்கப்புறமேட்டு இருக்கக்கூடிய சகல தேவதைகளையும் சகல தெய்வங்களையும் சிவ பார்வதியை உருவாக்கி அவர்களுடைய இடது துடையில பிரம்மாவும் வலது துடையில மகாவிஷ்ணுவும் பிறக்க வைத்து இது செய்ததே காளி தான்.
காளி தான்.
ஆமாம், ஈஸ்வரனை பிறக்க வைக்கிறாங்க நமது காளியினுடைய நெற்றியில. அந்த பிரபஞ்சம் முதல்ல பிரபஞ்சத்தை உருவாக்கிறாங்க காளி. அதற்கப்புறம் நெற்றியில ஈஸ்வரனை உருவாக்கி பிறகு ஈஸ்வரன் அவருடைய பிரபஞ்சத்தை பார்க்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தை நான் ஒருத்தனால தான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வலது தொடையில பிரம்மாவும் இடது தொடையில மகாவிஷ்ணுவையும் உருவாக்குறாங்க.
அதாவது ஆதி பராசக்தி, அவருடைய அம்சம் தான் காளி.
ஆதி பராசக்தி. அது இல்லை, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே காளி தான் ஆரம்பம்.
ஆரம்பமே காளி தானா?
காளி தான்.
ஓஹோ.
ஆதி பராசக்திங்கிறது இடது பக்கம், வலது பக்கம் துர்க்கை.
ம். துர்கை.
உடம்பு வந்து ஆதி காளி. அதாவது ஆதி காளி அப்படின்னா இப்போ காளியம்மன்னாக்கா கைகால அஸ்தம் உட்கார்ந்த பாவனையில் இருக்கக்கூடிய காளியும் உண்டு, நிற்கக்கூடிய காளியும் உண்டு, நர்த்தன காளியும் உண்டு.
ம். ம். ம்.
அஷ்ட பைரவியில எல்லாத்துக்குமே முதன் முதலாக தோன்றியவள் தான் காளி.
இந்த தச மகாசக்திகள்னு சொல்றாங்கல்ல,
தசமகாசக்திகள் வந்து இந்த ஆதிபராசக்தியினுடைய அம்சத்துல வந்தது.
அதனாலதான் ஆதிபராசக்தி அம்சமான்னு கேட்கிறேன்.
ஆதிபராசக்தி அம்சம் அது.
ம். ம்.
ஆனா காளிங்கிறது உங்களெல்லாம் உருவாக்குனவங்க,
ஆதியில உருவாக்கணும் காளி தான்.
உருவாக்குனது காளி தான், வேற யாரும் கிடையாது.
நெற்றியில பிறக்கிறாரு ஈஸ்வரன், மகேஸ்வரன். இடது புஜம் எல்லாமே உருவாக்கக்கூடியதை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி காளி ஈஸ்வரன் ஒப்படைக்கிறாங்க. இடது தொடையிலையும் வலது தொடையிலையும் பல தேவதைகளையும் உருவாக்கி ஈஸ்வரன் உருவாக்குறார், பிரபஞ்சத்தை பார்த்துக்கிறார். மகாவிஷ்ணுவையும் பிரம்மாவையும் சாநித்தியமாக வச்சுக்கிறாரு. ஆனா காளியை இல்லாம அவர் சாநித்தியம் கொண்டு வரல. காளியை வைத்து தான் அவர் சாநித்தியம் செய்கிறார். அதனால வந்து தன்னுடைய உறுப்புகளாகட்டும் உயிராகட்டும் தன்னுடைய மூச்சாகட்டும் அத்தனையுமே உருவாக்கியவர் காளி.
காளி பாதியினுடைய தோற்றமாக இருக்குது, காளி தான்.
இருக்கக்கூடியது காளி தான்.
இந்த காளி அம்பாளுடைய வழிபாட்டுல மிகச்சிறந்த வழிபாட்டு முறைகள் ஏதாவது இருக்கா? அதுக்குன்னு தனிப்பட்ட முறைகள் எப்படி அது?
உண்டு. மிகச்சிறந்த வழிபாடு என்ன, அவளுக்கு வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து சண்டியாகம் செய்யணும்.
சண்டி ஆகும்.
ஏன் அப்படின்னா, தன்னுடைய காளி வந்து அவங்க உருவாக்குன அஷ்ட புஜத்தையும் அஷ்ட தேவதைகளையும் அஷ்ட இடங்களையும் பார்க்கும் பொழுது உக்கரமாகிறார். அந்த 3 மாசத்துக்குள் ஒரு தடவை அவங்க பிரயாணம் செய்யும் பொழுது அந்த 3 மாசம் திரும்பி வந்து உட்காரும் பொழுது அந்த அம்பாள் வந்து உக்கரமா இருக்கும் பொழுது மறுபடியும் ஏதாவது பிரபஞ்சங்கள் ஏதாவது உருவாயிருமோ, தவறுகள் நடந்துருமோன்னு நினைச்சு தான் அவளுக்கு சண்டியாகம் செய்கிறோம். அந்த சண்டியாகங்கிறது வந்து அவளுக்கு குறுகிய குறிப்பிட்ட அளவுக்கு செய்தால் கூட போதும். அப்படி செய்ய முடியல, வருஷம் ஒரு தடவையாவது காளிக்கு செய்யணும். இது முறை. பண்டிகை செய்கிறோம், வருஷம் ஒரு தடவை பண்டிகை அவங்களுக்கு விழா கொண்டாடுறோம், 5 நாள் விழா கொண்டாடுறோம். அந்த விழாக்குள்ளேயே அவங்க எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அங்கே மர்தனம் ஆகுது பார்த்தீங்களா? மர்தனம்னா ஆடு கோழி இதெல்லாம் வந்து மகா காளிக்காகட்டும், மகா காளிக்கு செய்யலைனாலும் உள்ளே இருக்கக்கூடிய தேவதைகள் முனிப்பனுக்கு செய்வாங்க. அதுவே வந்து அவளுக்கு வந்து அந்த நர்த்தனமானது ஆடக்கூடிய சக்திகள் வரக்கூடும் பொழுதுதான் அந்த பதத்தை பார்க்கறாங்க. எந்த பதத்தை? ஆடு கோழி வெட்டுற பதத்தை பார்க்கறாங்க. அது அவிர்வாகமாக கிடையாது. அந்த அவிர்வாகத்தை வந்து முனியப்பனுக்கு கொடுத்துட்றாங்க அம்மா. அவரு அதை பார்த்து எடுத்துக்கிறாங்க. அது ஒரு சிறப்பு. ஆனால் அந்த சிறப்பு முடிஞ்ச உடனேயுமே அந்த அம்பாளுக்கு சிறப்பு என்ன செய்யணும்னா, அதாவது முனியப்பனுக்கு நீங்க சிறப்பு செஞ்சிட்டீங்க, அம்பாளுக்கு சிறப்பு செய்யறது தான் சண்டி ஹோமம். ஒரு சிம்பிளா சின்னதா ஒரு பிராயச்சித்த ஹோமம் நம்ம பண்றோம், அது ஏத்துக்கிறாங்க. இன்னும் சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னா, வாரம் வாரம் துர்க்கை பூஜை பண்ணலாம், ராகு காலத்துல செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணலாம். அம்பாளுக்கு பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷம். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி பாயசம் வச்சு பூஜை பண்ணாக்கா இன்னும் ரொம்ப நல்லா சாநித்தியம் உள்ளவங்களா இருப்பாங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அம்பாள் வரக்கூடிய மகா நட்சத்திரத்துல, மாசம் மாசம் வரக்கூடிய மகா நட்சத்திரத்துல அம்பாள் வந்து சிரசு பாக்கத்தை பார்க்கறான். எங்க சிரசு பாக்கத்தை பார்க்கறாங்க? அவளுடைய சிரசு கிடையாது, உலகத்தின் சிரசு எது அதை பார்க்கறாங்க. அந்த உலகத்தின் சிரசு என்பது என்ன அப்படின்னா, தன்னுடைய ஆதி சக்தியாக இருந்து தன்னுடைய காளியினுடைய பார்வையை முதல் பார்வையே மேலதானா. அப்ப அந்த சிரசு தெரிகிறதா? யாரோட சிரசு? பொதுவான ஒரு சிரசு, உலகத்தின் ஒரு பொதுவான ஒரு சிரசு தெரிகிறது. அதுதான் வந்து இந்த உலகத்தின் நடுமையம் அப்படின்னு சொல்லி சிவகாமி சிதம்பரேஸ்வரனுடைய சிரசை பார்க்கறாங்க. அந்த சிரசை பார்க்கும் பொழுதுதான் நடுமையமாக தன்னுடைய உருவம் இருக்க வேண்டும் என்று அந்த ஊர்லயே அத்தனூர் அம்மன் ஒரு காளி இருக்காங்க. அதுதான் நடுமையமாக இருக்கக்கூடியது இன்னைக்கும். அந்த காளி உருவானதுக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வங்கள் உருவாகணும்.
எந்த ஊர்ல?
சிதம்பரத்துல.
சிதம்பரத்துல.
இது இன்னமும் நடக்கிறது. அதனாலதான் அந்த பண்டிகை முடிஞ்சோடனே நாம வந்து சூரிய சந்திரனுக்கு பூஜை பண்ணி வர்றது கடைசியா. கடைசியா வந்து நாம் அந்த மஞ்சள் நீர் ஆனதுக்கு அப்புறம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணி சூரிய சந்திரனுக்கு பூஜை பண்ணி உள்ள அம்பாள் அழைச்சிக்கிட்டு வர்றது வழக்கம் உண்டு. அது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வருஷா வருஷம் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது நடைபெறுது. இது மாசம் மாசம் தினப்படி செய்யக்கூடிய பூஜைகள் அம்பாளுக்கு உரியது.
இப்போ அம்பாள் வந்து உக்கிரமா இருக்காங்க இல்லையா? காளினாவே உக்கிரம் தானா? ஆமா. அல்ல அந்த எல்லாரும் பயம் இல்லாமல் ஒரு சிலர் காளினாவே பயந்துக்கிறாங்க. அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்குதா? இல்ல அம்பாள் எப்பவுமே உக்கிரமா தான் இருப்பாங்களா?
நல்ல கேள்வி. அதாவது நீங்க உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, எல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சில வார்த்தை எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
எதுக்குன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, இல்ல இதை பத்தி உங்களுக்கு தெரியும், நீங்களே சொல்லுவீங்க, சொல்லலாம்.
அதுக்காக தான் அந்த கேள்வி.
இருந்தாலும் நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அம்பாள் உக்கரமாவது உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. எதனால் அப்படின்னா, உக்கர காலங்கள் எது? அம்பாளுக்கு உக்கர காலங்கள் எது? நாம பூஜை பண்றதுனாலயோ மக்கள் வராதனாலேயோ நம்ம எதுவுமே செய்யாதனாலே உக்கரமாகிறது கிடையாது. அம்பாள் உக்கரமாகிறது கிடையாது. அவ எப்பொழுதுமே மக்களிடத்தில் சாந்த சுரூபமாக தான் இருப்பாங்க, யாரையுமே வந்து இது பண்ண மாட்டாங்க. அவளுக்கு தேவையில்லாத உக்கரங்கள் ஏற்படுது என்பது என்றால் மக்களுக்கு ஒரு தொந்தரவு வருது அப்படிங்கும் பொழுது உக்கரமாவாங்க. ஜீவராசிகளுக்கு ஒரு தொந்தரவு வரும் பொழுது அம்பாள் உக்கரமாவாங்க. அந்த உக்கரத்தை நடத்தி வைப்பவர் அப்படின்னு யோஜனை பண்ணுவாங்க. அப்படி உக்கரத்தை நடத்த கொடுக்கறது அம்பாளுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது யாரு?
யட்சணி யட்சர்கள். இந்த யட்சணி யட்சர்கள் உக்கரத்தை தூண்டி விடுவார். அதாவது நல்லவங்க வரலாம், ஒரு மடி ஆச்சாரம் இல்லாதவங்க உள்ள வந்தாக்க கூட அந்த உக்கரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த அவர்கள் வரும் பொழுது அந்த உக்கரமான ஒரு யட்சணி யட்சர்கள் கூட வருவாங்க. அப்போ அது உக்கரமாவாங்க. இது தினப்படி உக்கரமும் உண்டு. ஏன்னா சுத்தம் இல்லை அப்படிங்கிற பொழுது ஒரு ஆலயத்துக்குள்ள அந்த உள்ள இருக்கக்கூடிய கிங்கர்கள் அல்லது வந்து கிங்கி தேவர்கள் அப்படின்னு 4 பேர் உண்டு. இந்த 4 பேர் இருக்கும் பொழுது ஒரு உள்ள வரும் பொழுது அந்த 2 பேர் வருவாங்க. கிங்கர்கள் 2 பேர் கூடவே வருவாங்க. எதுக்காக வராங்க? கோயிலில் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு சின்ன கொசு அடிச்சா கூட அது பாவம், அதுக்கு விமோச்சனம் உண்டா அப்படிங்கிறது சொல்லக்கூடியவங்க தான் அந்த கிங்கர்கள். அது செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கிங்கர் சொல்றதுக்காக வராங்க கூட. அப்போ அதனால தான் நாம் உள்ளே போனாக்க ஒரு ஈயோ பாம்போ பள்ளியோ அடிக்கக்கூடாது, எந்த ஒரு பூச்சியும் அடிக்கக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. இதெல்லாம் இருக்கும் பொழுதுதான் அம்பாள் உக்கிரமாகிறார், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு சாநித்தியம் என்ன, மறுநாள் நாம அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணும்போது சாநித்தியம் ஆயிடுறாங்க. சஸ்தி பரிபாலனம் நியாயேன மார்கேண மகிமகீஷாக கோ பிராமணேபியோ சுபமஸ்து நித்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அதாவது நாம் இந்த மந்திரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தினப்படி நாம் வந்து பூஜை பண்ணுறோம், புனஸ்காரங்கள் பண்ணுறோம். இந்த அம்பாளுக்கு வந்து நாம் சாயந்தரம் ஆனதோ அல்லது காலையிலையோ அவளை சாந்தப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய மந்திரங்கள். இந்த ஸ்லோகத்தில் வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து எப்பவுமே சொட்சேத்திரமாகவே இருப்பாங்க. நாம் என்ன நினச்சி வரோமோ அது கண்டிப்பாக அதை நடத்தியும் கொடுப்பாங்க, சீக்கிரமாக முழுமையாக செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் கால அவகாசங்கள் அவங்க எடுத்துக்குவாங்க, ஆனால் கண்டிப்பாக செய்து தருவாங்க.